ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ நிர்மலேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ நிர்மலேஸ்வரரே போற்றி போற்றி. இறைவன் எனும் இருப்பு நிலையே வெற்றிடம் எனும் நிர்மலமாகும். ஸ்ரீ நிர்மலேஸ்வரராகிய யாம் வெற்றிடத் தன்மையினை ஏற்றிருக்கும் ஓர் சிவத்துளியாவோம். ஈசனால் உருவாக்கப்பட்ட இப்பூ உலகினிலும் யாம் இயங்காது இயங்கிடுவோம். மானுட சிரசினிலும் உயிரானது தனது ஆன்மாவின் அதிமுக்கிய துகளான நிர்மலேஸ்வரத் துகளிடமே இறுதியில் ஒடுங்கிடவும் முற்படும். முதலில் நிர்மலேஸ்வரர் எனும் நாமத்திற்கு உரித்தான பொருளினை அறிந்திடுக. நிர்மலம் என்பது வெற்றிடம் என்றே அறியப்பட்டாலும் அனைத்தினையும் உருவாக்கிடும் மூல ஆற்றலாகவே நிலைத்திருக்கும். நிர்மலம் என்பது எதனையும் துறந்த நிலையில் உருவாகக்கூடிய வெற்றிடம் அன்று. ஏற்றிட்ட பதிவுகளை துறந்து நிர்மல தன்மையினை ஏற்பது என்பது வேறு. அனைத்தினையும் உருவாக்கும் மூல சூட்சம ஆற்றலாக செயல் புரிவதே நிர்மலம் எனும் அணுவின் ஆற்றலாகும். வெற்றிடம் என்பது உருவாக்கப்பட இயலும். எனினும் சுயமாகவே உருவாகி நிலைத்திருக்கும் வெற்றிடமே சுயம்புவாகும். நிர்மலேஸ்வரராகிய யாம் சுயம்பு ஆவோம். எத்தருணத்திலும் வெற்றிடமாகவே நிலைத்து இயங்கிடும் அணுக்களை உருவாக்கி செயல் புரிவது, பதிவுகளை ஏற்று சேமிப்பது ஆகியவை எமது பணிகளல்ல. நிர்மலேஸ்வரராகிய யாம் ஓர் அணுத்துகளும் அல்ல, ஈசத்துளியும் அல்ல. எனினும் ஒவ்வொரு ஆன்ம துகளினையும் சூழ்ந்திருக்கும் வெற்றிடமாவோம். நிர்மலேஸ்வரராகிய யாம் ஓர் தனித்த அணுக்கரு எனப்படும் பாதரசத் துகள் அல்ல என்றே உணர்ந்திடுக. ஒவ்வொரு அணுக்களிலும் யாம் உள் மையத்திலும் சுற்றுப்புறத்தினிலும் ஓர் அமுதத்தை நல்கக்கூடிய ஆற்றலாய் நிலைத்திருப்போம் எனில் அனைத்து ஆன்ம கருத்துகள்களிலும் யாம் உள்ளும் புறமுமான வெற்றிடமாகவே நிலைத்துச் செயல்புரிவோம். எந்த ஒரு ஆன்ம துகளினை ஏற்றிட்டாலும் அதற்குள் நிர்மலமாய் திகழ்ந்திடும் ஸ்ரீ நிர்மலேஸ்வரராகிய யாம் ஒரு துளி வெற்றிடமாகவே அமைந்திருப்போம். மேலும் ஒவ்வொரு அணுத்துகளினையும் சூழ்ந்து ஓர் வெற்றிட தன்மையினை உருவாக்கியும் நிலைத்திருப்போம். நிர்மலேஸ்வரரின் பணி என்பது இரு மாறுபட்ட கோணங்களில் அமைந்திருக்கும். ஒவ்வொரு அணுவிற்குள்ளும் ஒரு சிறு துளி வெற்றிடமாய் விளங்கும் யாம் அத்துகளின் ஆற்றல்களை உயிருக்கு அருளிட உதவிடுவோம். ஒவ்வொரு ஆன்ம கருவினையும் புறத்தினிலே வட்ட வடிவினில் சூழ்ந்திருக்கும் யாம் ஆற்றல்களை ஈர்த்து கடத்தும் பேராற்றல்களை பெற்றிருப்போம். நிர்மலேஸ்வரர் என்பது ஓர் ஆன்ம கரு பொருள் அல்ல எனும் காரணத்தினால் இதனுடைய தன்மை மற்றும் குணநலன் என்பது மாறுபட்டு இருக்கும். நடராஜ தத்துவம் எனும் நடனமாடும் தத்துவத்தினை யாம் எமது ஆற்றல்களாய் ஏற்றிருப்போம். எமது பணி என்பது ஒவ்வொரு அணுக்களிலும் உள்ள மைய வெற்றிட ஆற்றல்களை இணைத்து பிணைப்பதாகும். ஊசியினில் நூல் கொண்டு மலர்களை கோர்ப்பது போன்று ஒரு ஆன்மாவின் அனைத்து கருத்துகள்களையும் யாம் இணைத்து பிணைத்திடுவோம். ஓர் ஆன்ம கருவானது சிரசினில் சிறைப்பட்டு இருந்தாலும் அன்றி விடுபட்டு ஒளிப்பாலத்தினில் நிலைத்திருந்தாலும் அதன் மூல மையம் என்பது எம்மால் பிணைக்கப்பட்டிருக்கும். நிர்மலேஸ்வரராகிய எமது அதிமுக்கிய பணி என்பது எந்த ஒரு ஆன்ம கருத்துகளும் புறம் நீங்கிடாது ஆன்மாவினை விடுத்து வெளியேறிடாது காப்பது ஒன்றே. அனைத்து அணுக்களிலும் மைய வெற்றிடம் என்பது அமையப் பெற்றிருந்தால் மாத்திரமே அசையா தன்மை கொண்ட அணுக்கள் அசையும் தன்மையினை ஏற்று பயணித்து சிரசினில் சிறைப்பட்டு பின் விடுபட்டு ஆன்மாவின் பூரண விடுதலைக்கு உதவிடும். நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை ஏற்று ஸ்ரீ சக்கரங்களை பூஜிக்கும் அன்பு சீடர்கள் ஒன்றினை தெளிவாய் ஏற்க வேண்டும்.
யாம் ஓர் தனித்த பாதரசத் துகள் அல்ல என்றும் அனைத்து ஆன்மக்கருவின் வெற்றிடத்தினில் வீற்றிருக்கும் ஒளி என்றுமே அறியக் கடவது. இத்தருணத்தில் யாம் உங்களுடைய சிரசினில் ஓர் தனித்த அணுவாய் நிலைத்து கரைந்து செயல் புரிந்திட இயலாது. நூத்தி எட்டு தினங்களும் உங்களுடைய சிரசினில் உருகி கரைகின்ற ஒவ்வொரு அணுவின் மூல வெற்றிடத்தினில் நிலைத்து இயங்கிடுவோம். ஸ்ரீ நிர்மலேஸ்வரர் என்பது ஓர் அணுவின் நாமம் அன்று, அனைத்து அணுக்களின் மைய வெற்றிட தொகுப்பின் நாமமே என்றுணர்க. இத்தருணத்தில் உருகி கரைந்து பணியாற்றிட முற்படுவது யாதெனில், சிரசினில் ஏற்றிட்ட எண்ணற்ற சிவத்துளிகளின் மைய வெற்றிடமானது நேரடியாய் குருதியோடு கலப்புறும் தன்மையே என்றுணர்க. ஒவ்வொரு ஆத்மக்கருவின் மைய வெற்றிடம் எனும் நிர்மல ஆற்றல் குருதியோடு கலப்புறும். பின்னர் குருதியின் மூலம் அவ்வதிர்வலைகள் ஒவ்வொரு உறுப்புகளையும் சென்றடையும். சிரசு என்பது அதிர்வு அலைகளை ஏற்று மாற்று ஆற்றல்களை பெற்று இயங்கிடும். ஒவ்வொரு மானுட சிரசும் மின்காந்த அலைவரிசையின் அதிர்வுகளை உள்ளேற்றே இயங்கிடும். வெற்றிடத்தில் மாத்திரமே அதிக அளவு அதிர்வுகள் உருவாகும். ஓர் வெற்றிடம் தனில் ஓசை என்பது பன்மடங்கு அலைவரிசையாய் உருமாறி எதிரொலிப்பது போன்று உள் மூளையிலும் வெற்றிட ஆற்றல்கள் பெருகினால் ஓசை என்பது எதிரொலிதனை வழங்கிடும். இத்தருணம் முதல் உங்களது வெற்றிட ஆற்றல்களின் அதிர்வு அலைகள் பெருகுவதனை உணர்ந்திடலாம். நிர்மலேஸ்வர துகள் என்பது அனைத்து வெற்றிடங்களையும் இணைக்கின்ற ஓர் காந்த அலைவரிசையே ஆகும். வெற்றிடம் என்பது பெருகினால் இறை ஒளியும் பெருகும் என்பது நியதி. இத்தருணத்திலோ வெற்றிடங்களின் பெருக்கம் என்பது நிகழாது. மாறாக வெற்றிடங்கள் அனைத்தும் ஒன்றிணைக்கப்படும். இதன் மூலம் குருதியின் அதிர்வலைகள் ஓங்கும்.
The content elements of blood concealed over the mercury belongs to each soul particles. The higher dimensions of soul particles does not pull back to the electric wave lines. The magnetic frequency is entirely different from electric frequency. Even though they are on the different paths, there must be a pure connecting element which helps to transfer the energy from one wavelength to another wavelength. The mass energy is produced by the empty space, which always contain two different energy forms. One is magnetic and the other one is electric. The origin may be same for both, but the magnificent display differs from each other. The purity of magnetic energy collaborates with the pure electric energy only by the way of inner emptiness. So, humans are disabled to deactivate the inner empty particles so as to cleanse themselves by receiving the pure energy from the pineal gland. Modifying the energy format may not be declared as the true form of energy, but the magnetic wave lines created by empty energy of each soul particle has its own graceful activity. Sri Nirmaleswarar எனும் ஓர் ஆற்றலானது உங்கள் சிரசினில் உயிர்க்கூட்டினில் ஒடுங்குகின்ற தேவியர்களின் ஆற்றல்களின் மூலம் உருகி உட்கலக்கும் ஓர் துகள் அன்று, உருகிக் கரைந்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்ம கருக்களின் வெற்றிட ஒளி ஆற்றல் என்பதனை உணரக்கடவது. உங்களின் சிரசினில் ஒளியாற்றலாய் கலப்புறும் எமது தன்மை என்பது சிரசினில் உள்ள பதிவு பொருட்களை நீக்கி வெற்றிடத்தினை பெருக்குவதனைக் காட்டிலும் உச்சந்தலையில் உள்ள வெற்றிடம் நிறைந்த பகுதிக்கு மனதினை ஈர்த்துச் சென்றிடும். இன்றைய தருணம் முழுவதும் ஆழ்ந்த சுவாசத்தினை உள்ளேற்க கடவது. துரிதமாய் பணிகளை ஏற்றிடாது அமைதியாய் வீற்றிருந்து ஆழமாய் சுவாசித்து உள்ளே நிகழும் மாற்றங்களை உணரக் கடவது. மெல்ல மெல்ல ஆழ்ந்து சுவாசித்து தொண்டை பகுதியின் உள் நாக்கு எனும் பகுதிக்கு இடதும் வலதுமாக அமைந்துள்ள இரு சுவாச குழாய்களின் மூலம் காற்றானது மேலேற்றம் கண்டு கபால உச்சியினை உட்புறமாக தீண்டுவதனை உணருங்கள். அனுதினமும் அமைதியாய் வீற்று ஆழ்ந்து சுவாசித்து ஓர் உயரிய சுவாச தடம் உயிர்த்தெழுவதனை உணருங்கள். பலருக்கு எளிதினில் உணர்ந்துவிட இயலாது எனினும் தொடர் முயற்சிகளை மேற்கொள்ளக் கடவது. உள்நாக்கின் இடதுபுறமும் வலதுபுறமும் சுவாச காற்றானது விரிந்து செயல்புரிவதனை உணர்ந்திடலாம். அவை ஒரே நேர்கோட்டினில் ஒன்றிணைந்து சிரசின் உச்சத்தினை அடைந்திடும். இரு சுவாச வழித்தடங்களின் மூலமும் உட்புகும் பிராணவாயு எனும் உயிர் கூட்டினை அடைந்து ஒற்றை வழித்தடமாக உருமாறி நேர்கோட்டினில் சிரசின் உச்சத்தினை அடையும். நிர்மலேஸ்வரர் எனும் வெற்றிட ஆற்றல்களை இணைக்கும் சக்தி பெற்ற யாம் அனைவரது மனதினையும் ஒடுக்கி சிரசின் உச்சத்தில் உள்ள வெற்றிடத்தினில் இருத்திட துணை புரிவோம். எமது இருப்பிடமும் கபால வாயிலே என்றுணர்க. தொடர் செயலாய் முயற்சிகளை மேற்கொண்டு உங்களுடைய உச்சமான ஆற்றல்களை உணர்ந்திட முற்படுங்கள். ஸ்ரீ நிர்மலேஸ்வரரின் பூரண ஆசிகள்.